வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை ஏமாற்றத்தை அளித்த வேளையில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா பெரிய ஏமாற்றத்தை அளித்தது மட்டும் இல்லாமல் ஒரு ஷாக்கையும் கொடுத்துருக்கு. இது என்ன ஷாக், எவ்வளோ உயர்ந்திருக்கு, சரிஞ்சிருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 153 காணப்பட்டது. கடைசியாக ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 6 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 6000 விலை வந்தது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரே வாரத்தில் 14,000 ரூபாய் வெள்ளியோட விலை கிலோவுக்கு உயர்ந்து நம்மளுக்கு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்துருக்கோம்ல. ஒரு கிராம் 156, 10 கிராம் 1660, ஒரு கிலோ 1,56,000 ரூபாயாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலை கடைசியாக ஒரு கிராமுக்கு 99 ரூபாய், சவரனுக்கு 792 ரூபாய் விலை உயர்வோட கடந்த வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்திலே, அதாவது வரலாறு காணாத உச்சத்திலே முடிஞ்சிருக்கு. தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,608, சவரன் விலை 92,864 இருக்க விலை. 10 கிராமோட விலை 1,16,080 ரூபாய் அப்படிங்கிற உச்சபட்ச விலையில காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 90 ரூபாய், சவரனுக்கு 720 ரூபாய் விலை உயர்ந்ததோட புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. ஒரு கிராம் மீண்டும் 10,640 அப்படிங்கிற உச்சத்திலையும், சவரன் விலை 85,120 10 கிராம் 1,06,400 அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. சவரனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 85,120 காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை ஏற்றத்திற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்குது. குறைந்தபட்சம் 500 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 2500 3000 வரை உயர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு பெருசாக சரியில்லை, தொடர்ச்சியாக ஏற்றம் அடைஞ்சுக்கிட்டே நமக்கு ஷாக்கை கொடுக்குது.